என்னடா இது முடி கொட்டுறது, வெயிட்டு குறைக்கிறது, இதுக்கெல்லாமா அல்லாஹ் ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்கான், அப்படி என்ன விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் ஹார்ட்லி welcome. நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இந்த டாபிக் முடி கொட்டுறது, உடம்பு குறைக்கிறது, கரும்புள்ளி குறைக்கிறதுன்னு மட்டும் இல்லாமல் எந்த நன்மையான விஷயமாக இருந்தாலும் அதுக்கும் பொருந்தும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நாம் எல்லாருமே எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால், ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னா என்ன செய்கிறதில்ல, தொடர்ந்து நாம் செய்கிறது கிடையாது. தொடர்ந்து செய்யாமல் பாதியோடய ஸ்கிப் பண்ணிடுறோம். பரு குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃபேஸில் இருக்கக்கூடிய பருவெல்லாம் போகணுன்னா ஃபேஸ் பேக் போடுறோம், ரெமடி ஸ்டார்ட் பண்ணுறோம், உடம்புக்கு ஹெல்த்தியானதை எடுத்துக்கிறோம். நாலு நாள் செய்வோம், அஞ்சு நாள் செய்வோம், அப்புறம் ஸ்டாப் பண்ணிடுறது. முடி வளரணுன்னாலும் அப்படி தான், ஆயில் அப்ளை பண்ணுவோம், ஹேர் பேக் போடுவோம், ஃபுட்டு சரி பண்ணுவோம். இப்படி கொஞ்ச நாளில் எது செஞ்சாலும் அது ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு விட்டுடுறோம். வெயிட்டு குறைக்கணுங்கும்போது டயட்டு ஃபாலோ பண்ணுவோம், வாக்கிங் போவோம், எக்ஸசைஸ் பண்ணுவோம். ஒரு வாரம் நல்லா தான் இருக்கும், அப்புறம் பழைய ரொட்டீனுக்கு மாறிடுறோம். ஸோ லைஃப்பில் எந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் மொத்தமாக தான் செய்வேன், எல்லாமே தான் சேர்த்து செய்வேன் அப்படின்னு செய்யக்கூடாது. ஸோ வாழ்க்கையில் எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் டெய்லி ஒரு ஃப்ரூட் எடுத்துப்பேன் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லி ஒரு முட்டை எடுத்துப்பேன் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்ன விஷயம் வேணுமோ அதை சின்னதுலேருந்து ஆரம்பிங்க. அல்லாஹ்வின் தூதர் கூட நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க, ஒரு பிரின்சிபல் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அன் அஹப்பல் அமால் இலல்லாஹி அதுவுமுஹா வ இன்ன கல்ல. நற்செயல்கள்லேயே மிகவும் அல்லாஹுக்கு ரொம்பவும் விருப்பத்துக்குரியது எது அப்படின்னா சின்னதாக இருந்தாலும் தொடர்ந்து செய்கிற விஷயம்தான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ நம்ம லைஃப்பில் எது செஞ்சாலும் சரி, சின்னதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், பெருசாக செய்யணும்னு நினைக்காதீங்க. இந்த ஹதீஸ் எல்லாம் பெரிய இபாதத் செய்கிறதுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. டெய்லி லைஃப்பில் நீங்கள் உங்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள் கூட, உங்கள் பாடியை கேர் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுடைய ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதா இருக்கட்டும், உங்கள் ஹேரு, ஸ்கின்னு, உங்களுடைய ரொட்டீனு எல்லாத்தையும் சரி பண்ண ட்ரை பண்ணுறதுலேருந்து இந்த விஷயம் பொருந்தும். இது எல்லாமே உலக விஷயத்துக்குன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. இன்டென்ஷன் சரியாக இருந்துச்சு அப்படின்னா அதுவும் இபாதா தான். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, ஃப இன்னலி ஜசதிக்க அலைக்க ஹக்கா, உன் உடம்புக்கும் கண்ணுக்கும் செய்ய வேண்டிய கடமை இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. ஸோ ரிசல்ட் எப்போ வரும், எவ்வளோ வரும் அப்படின்றத எதிர்பார்க்காதீங்க. அது அல்லாஹுடைய வேலை. நாம் செய்கிற வேலை என்ன அப்படின்னா விடாமல் கன்சிஸ்டன்சியாக செய்கிறது தான். இதே மாதிரி மார்க்க விஷயத்தை எடுத்துக்கங்களேன். நம்ம டெய்லியும் ஒரு ஜுசு முடிக்கணும் அப்படின்னு நினச்சி டெய்லி நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். நமக்கு அது எல்லா நாளும் முடியாது. ஒரு நாலு நாள் தொடர்ந்து செய்வோம், அஞ்சு நாள் தொடர்ந்து செய்வோம், அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிவிடுவோம். நான் ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை தஸ்பீஹ் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து அதை செஞ்சோம் அப்படின்னா அதுவுமே நமக்கு கண்டினியூஸாக செய்ய முடியாது.
டெய்லி ஒரு ஐன் ஓதுவேன், இல்லை ஒரு பேஜ் குரான் ஓதுவேன் அப்படின்றத முடிவெடுங்க. டெய்லியும் நூறு முறை தஸ்பீஹ் செய்வேன்றதை முடிவெடுங்க. பக்ரா ஃபுல்லாக ஓதி முடிப்பேன் அப்படின்னு நினைக்காம பக்ராவுடைய கடைசி இரண்டு வசனமாவது டெய்லியும் ஓதுவேன் அப்படின்றத டிசைட் பண்ணுங்கள். பெரிய விஷயம் செய்கிறோன்னு சொல்லி டயர்டாகி போயிடுறோம். சின்னதாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யணும். இப்போது நம்ம இல்லை யாருமே சரி பர்ஃபெக்ட் கிடையாது. எல்லா மனுஷனுமே பலவீனமானவன் தான். சின்னதாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வோம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு முடியாமல் போயிடும், இல்லை நம்ம ட்ராவல் பண்ணுவோம், அந்த மாதிரி சூழ்நிலையில் செய்ய முடியாமல் கூட போகும். அந்த இடத்துல கூட ரஸ்லா சொல்லி காமிக்கிறாங்க, இதா மரல் அபுது அவு சாஃபர குத்திபலஹு மிஸ்லு மா கான யஅமலு முகீமா ஸ்வஹீஹன். ஒரு அடியான் ஆரோக்கியமான நேரத்தில் அவனுடைய உள்ளூரில் இருக்கும்போது அவன் என்ன நற்செயல் செஞ்சானோ, நம்ம வீட்டில் நாம் நம்ம ரெகுலர் பேஸில் இருக்கும்போது நம்ம நன்மை செய்வோம் இல்லையா, அப்படி என்ன நன்மை செஞ்சானோ அப்போ அவனுக்கு முடியாத சில நேரங்கள் வரலாம், அப்போது ட்ராவல் பண்ணக்கூடிய நேரம் வரலாம். அந்த நேரத்தில் டெய்லி அவன் செஞ்சிட்ருக்க அந்த நன்மைக்கு ஒரு நாள் அவன் செய்யாமல் விட்டுட்டா டெய்லி செஞ்சதுக்கான அந்த நன்மையை அந்த அன்னைக்கு அல்லாஹ் தாலா கொடுக்குறான், செய்யாமல் இருந்த அந்த நாளுக்கு கூட அல்லாஹ் தாலா கொடுக்குறான் அப்படின்றத ரசூலா சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ எந்த செயலாக இருக்கட்டுமே, லைஃப்பில் நம்ம முன்னேறணுன்றதுக்காக செய்யக்கூடிய செயலாக இருக்கட்டும், நல்ல வழியில் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்யும்போது அல்லாஹுக்கு பிடிச்சமானதாக இருக்குது. ஸோ நம்ம நினைவில் வைக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, small deeds done consistency bring the biggest blessing அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ தொடர்ந்து எந்த விஷயமா இருந்தாலும் செய்வோம், சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுவோம், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவோம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.